ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? மிதுன ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு? காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நீங்க என்ன வேலை செய்தாலும் சில விஷயங்கள்லாம் சக்சஸாக வரும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல வெற்றியா சக்சஸ்ஃபுல்லாக வரக்கூடிய யோகம் உண்டு. எதிர்பாராத பண வரவு, பண விஷயங்கள்ல நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் மூலம் வண்டி வாகன சேர்க்கை, புதிய சில விஷயங்கள்லாம் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் நிறைய நல்ல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, ஏதாவது ஒரு நகைக்கு பணம் கட்டுறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், வாக்கு, தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ள வரும். விட்டு கொடுத்து போனால் நல்லது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிசமமாக சண்டை போட்டுண்டு இருக்கக்கூடாது. ஏற்கனவே மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே குழப்பமான ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்குழப்பங்கள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போடுறது அப்படிங்கிறது சரியாக வராது. சண்டையும் போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் வழியில் பெருமைகள் வந்து சேரும். நிறையா நன்னா இருக்கும். உறவினர்கள் வருகை சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கவும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாட்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். உஷ்ணம் தொடர்பான சில நோய்கள் வரும். ஸோ கவனமாக இருங்க. உரிய சிகிச்சை, உரிய நிவாரணம் எடுத்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. மிக அதாவது எந்த ஒரு காரியத்தையும் தற்போது இப்போ நான் ஏதாவது ஒன்று செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்காதீங்க. கடன் இல்லாமல் செய்யறதுக்கு பாருங்கள். இல்லையா கடன் வாங்கி தான் ஒரு விஷயத்தை செய்யணும்னா அப்படியேப்பட்ட வேலையை உடனே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மிதுன ராசினாலே ஒரு குழப்பமான ராசி. முடிவு எடுக்கிறதுக்கும் கஷ்டப்படுவீங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னா முன்னாடியே நீங்கள் செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ இந்த நான் கடன் வாங்கி நான் இதை இப்போ முடிச்சிட்றேன்னு இப்போ அவசர அவசரமாக எந்த வேலையும் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஸோ செய்ய வேண்டாம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அனைவரும் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். எல்லாமே ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கணும். வேலைக்கு செல்கும் பெண்கள் த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகளில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவை. இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு சரியான சூழ்நிலை வரும். குடும்பத்தில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமான சம்பந்த தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். தொழிலில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் போட்டி பொறாமை நீங்கி தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பெண்கள் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப எவ்வளவு எச்சரிக்கையாக ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் செய்கிறீங்களோ நல்லது. செஞ்சும் கெட்ட பேர் வாங்காதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தை செஞ்சும் கெட்ட பேர் வாங்குறது, ஒரு விஷயத்தை செஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா சில சில அவ பெயர் நமக்கு வந்து நிற்கிறது, அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு அது திருமண யோகம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் இப்போ வீட்டில் பேசியிருக்கீங்க, ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கி திருமணம் நடக்கக்கூடியது. மறுமணம் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு மறுமணம் கூடி வர்றது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த விவாகரத்து கேஸு, கோர்ட்டு கேசஸ்லாம் சில பேருக்கு சிக்கலில் தான் வந்து நிற்கும். இந்த ஆடி மாதத்தில் ஆடியில் அடி போடாதே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. ஆடி மாதத்தில் அடி போடுறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதோ, வீடு சம்பந்தமான சில விஷயங்கள் செய்கிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, கவனமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க. திருமண விஷயத்தில் இந்த மாதிரி திருமண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெண்ணால் தடை ஏற்படும், ஒரு ஆண் சொல்லி பெண்ணால் தடை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற நேரத்தில் ஒரு சண்டை பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. காதல் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. லவ் மேரேஜ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் படிப்பு இல்லாமல் அதர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நிறையா உங்களுடைய மனசு செலுத்துங்க. அதிக நேரம் கண்விழித்து படிக்க வேண்டாம். விடைகாலையில் எழுந்திருந்து படிங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவில் ரொம்ப நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாம், கண் தொடர்பான சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான சில செய்திகள்லாம் வரும். கடன் விஷயங்கள் சம்மந்தமானது, கடன் வந்து அதிகமாக இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். எடுத்த உடனே எனக்கு அடைஞ்சிருமானா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். வருமானத்திற்கேற்ப சொற்ப சொற்பமாக கடனை அடைச்சிருவீங்க. அதற்கான பாக்கியமும் உண்டு, கண்டிப்பாக செய்வீங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து என்னென்ன, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க, போய் கெட்ட பேர் வாங்காதீங்க. நீங்களா போய் நான் நல்ல செய்தி செய்கிறேன், நானாக போய் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறேன், பண்ணுறேன், போகிறேன் வரேன்னு சொல்லி நீங்களா போய் ஒன்று செஞ்சு நீங்களா போய் அவ பெயர் வாங்காதீங்க.
ஆண்களாக இருந்தால் தயவு செய்து உங்கள் பொண்டாட்டி சொல் பேச்சை கேளுங்க. அதாவது அவங்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய உணர்வுகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுங்க. சில ஆண்கள் வந்து பண்ணுறது வந்து என்னென்ன ஒரு சில தவறுகள் என்னென்ன, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறோம், உன் வேலையை பார்த்து நீ போ அப்படின்னு சொல்கிறது ஒரே வார்த்தை. எல்லாம் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி கடைசியில் நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க? அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டா ரைட்டு, அந்த இடத்துல நீங்கள் பேரோட ஆ பற்றியா நான் பண்ணி காமிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டலையே, அப்போ உங்கள் மேலே மனைவிக்கு ரொம்பவும் அதுக்கு அடுத்ததும் உங்கள் மேலே கோபம் தான் அதிகமாக வரும். அதனால் அவங்க சொல்கிற சில விஷயத்தையும் கேளுங்க. பெண்கள் சொல் சொல்கிறதுலையும் சில விஷயங்களை கேளுங்க. அதில் அவங்க என்ன ஆலோசனை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சில விஷயங்களை எடுத்து எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் எடுத்துட்டு செஞ்சால் தான் உங்களுக்கு அது சரியாக வரும். உங்கள் இஷ்டத்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்கிறது அப்படிங்கிறது அது சரியாக கிடையாது. அதனால் அது என்ன செய்யணுங்கிறத யோசித்து செய்யுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் வீட்டில் டெய்லி கேட்குறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்றைக்குமே வழிபாடு பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலையை கொண்டு கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஒரு இருபத்தி ஒரு தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. இந்த ஆடி மாதத்தில் இருபத்தி ஒரு தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. அதுவும் சனிக்கிழமையில பண்ணினா இன்னும் விசேஷம். இருபத்தோரு பிரதட்சணம் செய்து ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு மேலே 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 சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும். பெண்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. மிதுனத்தை பொறுத்தளவிற்கு நிறைய சில பேருக்கு இழப்புக்கள் வரும். ஏமாற்ற சில சில பேர்லாம் வந்து டக்குன்னு எப்படியாவது ஏமாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. கவனமாக இருங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலையில் இருக்கிறவங்க கூட கவனமாக இருங்க. அதே போல் விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிதானித்து சில விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னு உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய தசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ இப்போ என்ன தசை என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோல இப்போ நான் ராஜ்குமார் இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன். அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன். பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல், ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னா நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது, பொது பலன்கள்ங்கிறது வேற. நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம், ஜென்ம அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன நம்ம வந்து என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, க கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து பத்து வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து பே நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.